தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் vijay இன்னைக்கு மாணவர்களுக்கு விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சியில பேசியிருக்காரு சார். பேசும்போது neet தேர்வுக்கு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்காரு. neet தேர்வுக்கு நாடு முழுவதும் எதிர்ப்பு இருக்கிறது. மாணவர்களுக்கு, அதுவும் பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு இது ஒரு எதிரான தேர்வா இருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்வு என்பது சரியான ஒரு விஷயமா இருக்காதுன்னு பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடு வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஜோசப் vijay அவர்கள் மாணவர்களுக்கு நடைபெறுகின்ற அந்த பாராட்டு விழாவிலே கலந்து கொண்டு அவர் மாணவர்களுக்கு தேசபக்தி மற்றும் மாணவர்கள் நல்ல வழியிலே அவர்கள் பொது வாழ்விற்கு வர வேண்டும் அப்படிங்கிற நம்பிக்கைக்குரிய ஒரு பேச்சை பேசாம அவர் திமுகவினுடைய ஊதுகுழலாக இப்பொழுது மாறி இருக்கிறார். இந்த போதைப் பொருள் கடத்தல் இதுக்கு எதிராக பேசி இவர் ஒரு பெரிய ஹீரோ மாதிரி நடிக்கிறாரு. ஆனா அதுல பூரா பாத்தீங்கன்னா இவர் பாட்டு எங்க புள்ளிங்க நல்ல புள்ளிங்கோ புள்ளிங்கோ தான். மாணவர்களை தவறாக வழி நடத்தி ஒரு தவறான முன்னுதாரணமா இருக்கிறாரு. அவங்க அம்மா அப்பாவை கூட மதிக்கல. அவங்க அம்மா அப்பாவுடைய 60வது விழா மணி விழாவுக்கு கூட இவர் போகல. இன்னைக்கு அவங்க அம்மா அப்பா பேச்ச கேட்டா இவர் கட்சி நடத்துறாரு. neet தேர்வு எதிர்ப்பு என்பது இந்தியா முழுக்க neet தேர்வு நடைபெறுகிறது. அது மட்டுமல்ல, இந்த neet தேர்வு இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் பார்லிமெண்ட்ல கொண்டு வந்ததே திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் காந்தி செல்வன் தான். காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி காலத்துல திமுக கூட்டணி மந்திரி சபையிலே இடம் வகித்த பொழுது இந்த neet தேர்வுக்கான மசோதா தாக்கல் செய்யப்பட்டு அதன் பிறகு பல்வேறு காலகட்டங்களிலே இந்த neet தேர்வு உருவாக்கப்பட்டது. அதுல தமிழ்நாட்டுக்கு விலக்கு வேண்டும் என்று சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஜெயலலிதா அம்மையார் இருந்தவரை neet தேர்வுக்கு அவர் விலக்கு பெற்று வந்தார். இதுக்கு மேலேயும் நாங்க neet தேர்வுக்கு தமிழ்நாட்டுல, ஏன்னா நாடு முழுக்க காங்கிரஸ் ஆட்சி புரிகின்ற மாநிலங்கள், கம்யூனிஸ்டுகள் ஆட்சி புரிகின்ற மாநிலங்கள், தமிழகத்தை தவிர எல்லா இடங்களிலுமே இந்த neet தேர்வு நடைபெறுகிறது. இந்த neet தேர்வு நடைபெறுகின்ற காரணத்தினால் மருத்துவம், குறிப்பாக இந்த மருத்துவ படிப்பு neet தேர்வுக்கு முன்பாக மிகப்பெரிய வியாபாரமாக, ஒரு மெடிக்கல் சீட் வாங்கணும்னா நாம 40 லட்சம், 50 லட்சம், 1 கோடி ரூபாய் வரை செலவு செய்ய வேண்டியதாக இருந்தது. அந்த நிலைமை மாறி இந்த மருத்துவ படிப்பை வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். தனியார் மருத்துவ கல்லூரி நடத்தக்கூடிய தனியார் மிகப்பெரிய அளவிலே லாபம் அடைந்து கொண்டிருந்தார்கள். பணம் இருந்தா போதும் நாம டாக்டர் ஆயிரலாங்கிற நிலை இருந்தது. அந்த நிலைமையை மாற்றி அமைத்தது இந்த neet தேர்வு. ஆகவேதான் கேரள மாநிலத்துல எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாம இன்றளவுக்கும் neet தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கம்யூனிஸ்ட் ஆட்சியிலே, காங்கிரஸ் ஆட்சி நாடு முழுக்க நடக்கிறது.
ஆனா சமீபத்துல குளறுபடிகள் வந்திருக்கே சார். சமீபத்துல நிறைய குளறுபடிகள் வந்திருக்கு.
சார்
அதையும் vijay சுட்டிக்காட்டி பேசியிருக்காரு.
அது உண்மைதான். vijay சுட்டிக்காட்டிய விஷயம் உண்மைதான். அது சம்பந்தமான விசாரணை, அது சம்பந்தமான நடவடிக்கை, வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த neet தேர்வு வினாத்தாளை கசிய விட்டது, அதிலே நடைபெற்ற முறைகேடுகள். இப்போ ரோடு போட்டுக்கிறோம், வண்டியை ஓடிட்டு இருக்குது, ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக இனிமேல் அந்த ரோடு, அந்த வாகனம் இதெல்லாம் இனிமேல் யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? இந்த neet தேர்வு இவ்வளவு தூரம் இவர் பேசுறாரு. இந்த neet தேர்வு வந்து காலமாக முழுக்க முழுக்க பணக்காரர்கள், பணமுள்ளவர்கள் மட்டுமே டாக்டர் ஆகணுங்கிற நிலைமையை மாற்றி தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து அதிகமான மாணவர்கள் முதலிடத்தை பிடித்தது அகில இந்திய அளவுல நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் தான். செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகன், கிராமப்புறத்து ஏழை எளிய மக்கள், விவசாயி மகன், தெருவோர வியாபாரியுடைய மகன், இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு neet தேர்வுனால அதுல நுழைவுத் தேர்வு எழுதி அவங்க எந்த விதமான செலவும் இல்லாம இன்னைக்கு அவங்க மருத்துவராகக்கூடிய வாய்ப்பு உருவாயிருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு ஆண்டும் neet தேர்வு எழுதுவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போகிறது. neet தேர்வுல தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் தான் அதிகமான பேர் படிச்சு பாஸ் பண்றாங்க. இவங்க அந்த மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்தாம வேண்டுமென்றே மாணவர்களுக்கு வந்து இந்த neet தேர்வு குறித்து தவறான அவதூறான கருத்துக்களை பரப்பி, அது வந்து திமுகவுடைய அஜெண்டா. அந்த திமுகவோட அஜெண்டாவை இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி அவங்க வந்து இன்னைக்கு பார்லிமெண்ட் வரைக்கும் அதை கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சிதம்பரம் அவங்களுடைய மனைவி நளினி அவங்க தான் மிகப்பெரிய வக்கீல். அவங்க தான் வந்து இனிமேல் neet தேர்வுக்கு விலக்கு என்பது சாத்தியம் இல்லை, neet தேர்வை இனி ஆண்டவன் வந்தா கூட தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா இது கோர்ட் உத்தரவுப்படி நடக்குது சார். இந்த அடிப்படை அறிவு நம்முடைய ஜோசப் விஜய்க்கு இருக்கணுமா இல்லையா? இவர் வந்துங்க மூணு விஷயங்கள் சொல்றாரு. கல்வி, அது வந்து மாநில பட்டியல், மாநில பட்டியல்ல பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனது யாரு? காங்கிரஸ் கட்சி ஆட்சி காலத்துல தான் கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் பிராந்திய மொழிகள்ல கல்வி கற்க வேண்டும், என்சிஆர்டியில வந்து இப்ப எக்ஸாம் நடத்தக்கூடாது, இந்த விஷயங்களை சொல்றாரு. பிராந்திய மொழிகள்ல நாம வந்து இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டம், இது வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்துடைய தேசிய கல்விக் கொள்கையில முழுக்க முழுக்க தாய்மொழி கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்குது. ஆனா இந்த தமிழ்நாடு அரசாங்கம் அவங்க வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாம வேண்டுமென்றே இந்த இந்திய எதிர்ப்புங்கிற அந்த பழைய அந்த புராணத்தை வந்து மறுபடியும் இங்க சொல்லிக்கொண்டு இருமொழி கல்விக் கொள்கையை வச்சுக்கிட்டு இங்க தமிழ்நாட்டுல வந்து இவங்க வந்து இந்த நமக்கு வந்து இந்த திட்டத்தை இங்கே அமல்படுத்த விட முடியாதபடி தடைகளை ஏற்படுத்தி வருகிறார்கள். இவங்க தனியா ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு பண்றாங்க. இந்த பொதுப்பட்டியல தான் இது இருக்குது. கல்வி அப்படிங்கிறது மாநிலம் மற்றும் மத்திய அரசு ரெண்டுமே சேர்ந்து இப்போ உயர்கல்வி இது மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்போது இந்திய அளவுல உலக அளவுல நம்ம மாணவர்கள் போய் படிக்கணும் உயர்கல்வியெல்லாம் படிக்கிற பொழுது. ஆக இந்த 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 விஷயத்தை வந்து ஒரு பொதுப்பட்டியலில் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனா இப்ப நம்ம புதிய கல்விக் கொள்கை வந்திருக்குது, அது தாய்மொழி கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களுக்கும் தரமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதைத்தான் புதிய கல்விக் கொள்கை நிலைநாட்டுது. இந்த புதிய கல்விக் கொள்கையை எப்பவுமே கம்யூனிஸ்ட்காரனும் இந்த திமுக காரனும் எதிர்ப்பான். இன்னைக்கு நாடு முழுக்க புதிய கல்விக் கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்டு நாட்டு மக்கள் அத்தனை பேருமே அவங்க வந்து பயன்பெற்றுக் கொண்டு இருக்கிறார்கள். இவருக்கு விஜய்க்கு வந்து இப்ப யாரோ ஒரு திமுக சம்பந்தப்பட்டவங்க, திமுகவுக்கு எப்பவுமே A team, B team, C team எல்லாம் இருக்கும். அதுல இப்ப இந்த விஜயையும் அவங்க வந்து ஒரு ஒரு டீமா மாத்தி இருக்கிறாங்க திமுகவினுடைய ஊதுகுழலா. ஏன்னா அவர் பயன்படுத்தி இருக்கிற வார்த்தை ஒன்றியம். ஐயா விஜய் அவர்களே, இது ஒன்றியம் அல்ல, இது இந்தியா.
இந்த நாடு திராவிடம் அல்ல, இது தேசியம். அவன் கம்யூனிஸ்டுக்காரனும் இந்த நாட்டுல அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடுன்னு பிரிவினை கேட்டவனும் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு ஒன்றியம்ங்கிற வார்த்தையை இப்போ இந்தியாவை குறித்து பயன்படுத்துறாங்க. இது அண்ணா பயன்படுத்தாத வார்த்தை, கருணாநிதி பயன்படுத்தாத வார்த்தை, ஈவேரா பயன்படுத்தாத வார்த்தை. அந்த வார்த்தையை இன்றைக்கு வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அவங்க வந்து இந்த ஒன்றியம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இந்திய ஒன்றியம்னு ஜோசப் விஜய் பயன்படுத்துவது பிரிவினை கொள்கைகளுக்கு. இந்த நாட்டை ஒரு நாடாகவே இவங்க ஏத்துக்கல. ஏன்னா அப்படி ஏத்துக்கிட்டு இருந்தாருன்னா விஜய் வந்து நம்ம அறகுறையா அப்ப இந்த நாட்டு மேல பக்தி இருந்ததுன்னா அவர் வந்து இந்த இன்கம் டேக்ஸ் கட்டுறதுல, அவர் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ண காருக்கு வரி கட்டுறதுல, இதுல எல்லாம் அவர் முதல்ல சொந்த வாழ்க்கையில அவர் நேர்மையா நடந்திருக்கணும். அதே மாதிரி அவருடைய கட்சி தலைவரா மாறிட்டார். இனிமேலாவது அவங்க வந்து இந்த சினிமா தியேட்டர்ல வந்து அதிக விலைக்கு டிக்கெட் விற்கிறது, அதே மாதிரி அவருடைய சினிமாக்கள்ல வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அவங்க வந்து வெளியே வந்து ட்ரக்ஸுக்கு எதிராக பேசுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அவர் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அவங்க அப்பா வந்து ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுத்தாரு. ஆனா அவங்க அப்பா இந்த கட்சியில் இல்ல இவரே அறிவிச்சாரு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா உடனே ரிசைன் பண்ணாங்க. இப்படி பல்வேறு விதமான குழப்பங்கள். விஜய் அவர்கள் அவர் வந்து ஒரு நடிகர், மக்கள் செல்வாக்கு பெற்றவர், ஏராளமான இளைஞர்கள் அவர் பின்னாடி இருக்கிறாங்க. அவர் ஒரு அரசியலுக்கு வந்து அவர் லஞ்ச ஊழலுக்கு எதிராக, போதைப் பொருளுக்கு எதிராக ஒரு அரசியல் நடத்தினா அது ஒத்துக்கலாம். திமுகவோட அஜெண்டாவையே மறுபடியும் இங்க கொண்டு வந்து திணிப்பதற்கு இந்த விஜய் தேவையில்லை. இந்த விஜயனுடைய இரட்டை வேடத்தை புரிஞ்சுக்கணும். இவர் ஏற்கனவே இப்ப இவர் பேசுறது இப்ப bjp எதிர்ப்பு தான் இவர் பேசியிருக்கிறாரு, modi எதிர்ப்பு தான் இவர் பேசியிருக்கிறாரு. ஏற்கனவே சிங்கப்பூர்ல வந்து வைத்தியம், சிங்கப்பூர்ல வந்து இந்த இலவச பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து போட்டு உடைச்சது, இப்படி எல்லாம் இப்படி பல்வேறு விதமான காட்சிகள். ஆனா உண்மை என்ன, இந்தியாலேயே உலகத்திலேயே வந்து இந்தியால தான் வந்து இந்த மருத்துவம், அதாவது கல்வி மருத்துவம் ரெண்டை பத்தி பேசுறாரு. இந்த கல்வி மருத்துவம் இந்த ரெண்டு மூலமா தான் கிறிஸ்தவர்கள் வந்து இந்தியால வந்து மிகப்பெரிய மதமாற்ற நடவடிக்கையில இருக்கிறாங்க. இப்ப இந்த கல்வி மருத்துவம் இந்த ரெண்டையுமே வந்து நம்முடைய இந்திய அரசு வந்து சீர்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் தடுக்கணும், இந்தியாவினுடைய வளர்ச்சியை கெடுக்கணுங்கிறது இந்த dmk அஜெண்டா, கம்யூனிஸ்ட்காரனுடைய அஜெண்டா. இந்த அஜெண்டாக்கு இவரும் இப்போ ஒரு ஊதுகுழலா பயன்படுத்துறாரு. இவரை நம்பி வரக்கூடிய மாணவர்களை, இவரை நம்பி வரக்கூடிய புதியவர்களை இவர் ஏமாற்றக்கூடிய நடவடிக்கையில இப்ப அவர் வந்து இறங்கி இருக்காருங்கிறது தான் அவருடைய இந்த முதல் பேச்சு. இந்த பேச்சுக்கு நாங்க எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். அவருடைய கருத்து அவர் சொல்றாரு, தேவை ஏற்பட்டா இந்த neet தேர்வினால் ஏற்பட்டிருக்கின்ற நன்மைகள் குறித்து நேரிலேயே neet தேர்வுல இன்னைக்கு இந்திய அளவுல சாதனை படைத்த மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், neet தேர்வால டாக்டர் ஆனவங்க, ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள், மலைவாழ் மக்கள், அவங்க எல்லாம் இன்னைக்கு டாக்டர் ஆயிருக்காங்க neet தேர்வால. வேண்டுமென்றே அந்த கோயல் திரும்ப திரும்ப திமுக காரர்களோடு சேர்ந்து கொண்டு செய்வது என்பது அது சரியானதல்ல. தேவை ஏற்பட்டால் நேரிலேயே சென்று ஜோசப் விஜய்க்கு நாங்கள் விளக்கம் கொடுக்க தயாராக இருக்கிறோம்.
ஏன் சார் அவரை மீண்டும் மீண்டும் வந்து ஜோசப் விஜய்னு சொல்றதோ அல்லது கிறிஸ்தவரா அடையாளப்படுத்துறதோ தேவையா? அவர் பொட்டு வச்சுட்டுலாம் வராரு கோயிலுக்கு.
அது உண்மைதானா? அவரே லெட்டர் பேட்ல ஜோசப் விஜய் தான் சார் போட்டுக்கிறாரு. நாங்க என்ன அடையாளப்படுத்துறது? அவரே தன்னை ஒரு கிறிஸ்தவராக அடையாளப்படுத்தியிருக்கிறார். அதை நான் வரவேற்கிறேன்.
ஏன் நாங்க ஜோசப் விஜய்னு கொடுத்தா நீங்க எல்லாம் ஏன் பயப்படுறீங்க? அவரே பயப்படலையே.
இல்ல பொட்டு வச்சுட்டுலாம் வராரே சார். அவர் வந்து தன்னை கிறிஸ்தவரா பொதுவெளியில
அவர் போட்டு வச்சுவார் சார், அவரு தாராளமா இருக்கு. அவர் போட்டு வைக்கலாம், அவர் சிலுவை போட்டுக்கலாம். என்னங்க, அவர்லாம் ஒரு கிரிப்டோ கிறிஸ்டியன் ஆக்டிவிட்டிஸ்ல இருக்கிறவர் தானே, அந்த வேலையை அவர் செய்யறாரு. அவரே அதை தைரியமா வெளிப்படையா அவருடைய லெட்டர் பேட்லயே போட்டு ஜோசப் விஜய்னு கையெழுத்து போட்டு அவர் லெட்டர் போடுறாரு. நீங்க தான் ஏன் பயப்படுறீங்க? அவர் ஜோசப் விஜய் தான் சார், பயப்படாதீங்க.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட லெட்டர் பேட் எல்லாம் விஜய்னு தான் அவர் மென்ஷன் பண்றாரு சார்.
ரைட். அப்படி அது வந்து மக்களை ஏமாற்றுவதற்கு அந்த மாதிரி வேலையெல்லாம் அவர் செய்வாரு. மக்கள் தெரிஞ்சுக்கணும் இல்ல ஜோசப் விஜய்னு, அதுல என்ன இருக்கு, அதுல என்ன தப்பு?
இப்ப திமுகவின் ஊதுகுழல் நீங்க சொல்றீங்களே, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து neet தேர்வை தமிழ்நாட்டுல bjp தவிர எல்லா கட்சிகளுமே எதிர்க்கிறாங்க.
ஆமா
திமுக மட்டும் இல்லாம அதிமுக, அதிமுக கூட்டணி, பாமக.
சார், எல்லா கட்சிகளுங்கிறது எதுங்க? எங்க உண்மைதாங்க. அதிமுக பாமக இவங்கெல்லாம் எதிர்ப்பாங்க சார். நாங்க இதை ஆதரிக்கிறோம். இதனால தமிழர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. இதனால தமிழகத்து மாணவர்கள் நிறைய பேர் டாக்டர் ஆயிருக்கிறாங்க. இவங்க எல்லாம் மெடிக்கல் காலேஜ் வச்சுக்கிட்டு லட்சக்கணக்கான ரூபாய் வந்து ஒரு மெடிக்கல் சீட்டுக்கு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவங்க தான் இவங்க எல்லாம். அதனால அவங்க எல்லாம் அதை பண்ணுவாங்க. அந்த மெடிக்கல் மாஃபியா, அந்த லாபி, அவங்க வந்து அந்த லாபி பண்ணி இதை வந்து திமுகவை பயன்படுத்தி எல்லாம் பண்றாங்க. அந்த திமுகவுடைய ஊதுகுழலா இவர் இன்னைக்கு திமுகவுடைய கோரிக்கைக்கு தான் சார் வலு சேர்த்திருக்காரு. இது வேற எங்க ஏங்க காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல எங்காவது neet தேர்வு நடக்காம இருக்குதா? இதை கொண்டு வந்ததே திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி தானே மத்தியில. தமிழ்நாட்டுல இந்த neet தேர்வு நடைபெறதுக்கு மிக முக்கியமான காரணமே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் நளினி சிதம்பரம் தானே. நீங்க கார்த்தி சிதம்பரம் போய் கேளுங்க. இதெல்லாம் நடக்காத ஒண்ணு, ஒரு மாயா உலகத்தை எதெல்லாம் நடக்காதோ அதெல்லாம் ஸ்டாலின் சொல்லுவாரு, நாங்க neet தேர்வை திரும்ப கொண்டு வருவோம், முதல் கையெழுத்து எங்களுக்கு நீட்டு தான், இதெல்லாம் பேசுறாரு. இதுவும் udhayanithi ஸ்டாலின் வாக்குறுதி மாதிரி தான் இப்ப விஜயும் பேசுறாரு. எப்படி சார் நடக்கும் இது? சட்டப்படி சாத்தியமா? இப்ப வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார் இல்லையா, நாங்க ஓசூர்ல விமான நிலையம் கட்டுவோம், நாங்க வந்து அந்த விண்வெளி ஆராய்ச்சி கூடத்தை அமைப்போம். இதெல்லாம் மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் சார். இதுல மாநில அரசு என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? எதெல்லாம் பாருங்க, மத்திய அரசு வந்து ஒரு புதிய கல்விக் கொள்கைனா இவங்க ஒரு புதிய கல்விக் கொள்கை, மத்திய அரசு ஒரு புதிய பொருளாதார திட்டம் கொண்டு வந்தா இவங்க பொருளாதார ஆலோசகரை நியமிச்சுக்குவாங்க. மத்திய அரசாங்கம் போய் உக்ரைன்லயும் நம்முடைய காசா பகுதியிலையும் அங்க போரில மாட்டிக்கொண்ட நம்முடைய வந்தா இவங்க ஒரு அயலகாணின்னு வச்சுட்டு மாசம் போய் மீட்டுட்டு வந்தவங்க இவங்க தம்பட்டம் அடைச்சுக்குவாங்க. அதெல்லாம் திமுகவுடைய இந்த டெக்னிக் தானே இது. அவங்க வந்து தமிழ்நாட்டு வந்து இந்தியாவோட ஒண்ணு அப்படின்னு அவங்க நினைக்கிறது இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது ஒன்றியம் இப்படி பேசிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்ன, மாநிலத்தில் சுயாட்சி முக்கியம் அல்ல, மாநிலத்துல கூட்டாட்சி, மத்தியில சுயாட்சி, அதுதான் ஒரு வளமான தமிழகம், வலிமையான பாரதத்துக்கு அடையாளம்.
ஓகே,
அந்த கோரிக்கையை நோக்கி vijay பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அவர் மேல வந்து ஒரு சினிமா மோகம் தமிழ்நாட்டுல இருக்குது. நிறைய இளைஞர்கள், குழந்தைகள்லாம் இப்ப அவருக்கு ரசிகரா இருக்கிறாங்க. அவர் சரியானபடி வழி நடத்தாம ஒரு திராவிடத்துக்கு இன்னொரு திராவிட மாற்றா, இப்ப வெற்றி கழகம் எதுக்கு மாற்று?
இந்த லஞ்ச ஊழல் அரசியலுக்கு எதிரா, இந்த போதைப் பொருள் அரசியலுக்கு எதிரா, இந்த சாராய அரசியலுக்கு எதிரா, அதுக்கு வந்து மாற்று ஒண்ணு கொண்டு வந்தா ஓகே, வரவேற்கலாம். இப்படி Kamal Haasan வந்து இப்படித்தான் வந்தாருங்க.
Okay sir.
வந்து டார்ச் லைட்ல டிவி உடைச்சாரு. பரம்பரை அரசியல், வாரிசு அரசியல், ஊழல் அரசியல், இதுக்கு எதிராக தான் கமலஹாசன் வந்து டார்ச் லைட்டை உடைச்சிட்டு இப்போ திமுகவினுடைய ஊதுகுழலா கமலஹாசன் மாறி இருக்கிறாரு. அதே மாதிரி தான் இப்ப இவரு ஜோசப் விஜய் அவர்களும் திமுகவினுடைய ஊதுகுழலாக மாறி இருக்கிறார். நாங்க வந்து அவரையும் அவருடைய ரசிகர்களையும் மதிக்கிறோம், புரியுதுங்களா?
ம்
அவர் வந்து இப்ப திமுக ஆதரவா பேசலன்னா அடுத்து அவருடைய படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது இல்ல.
ம்
அவர் udhayanithi போட்டியா வந்துருவாருல்ல.
ம்
பேசுறாரு. கடந்த முறையே வந்து அந்த மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா அவங்களையெல்லாம் கூப்பிட்டு பாடுறது அந்த நிகழ்ச்சியிலேயே பாத்தீங்கன்னா எதுவும் பேசல அவரு.
ம்
பொதுவா போதைப் பொருளுக்கு எதிராக பேசினாரு. அதாவது அரசாங்க சாராயம் விற்குமா, மக்கள் வந்து மக்களும் சேர்ந்து அந்த சாராயத்தை போதைப் பொருளை ஒழிக்கணுமா? அரசாங்கம் திமுகவினுடைய அயலக அணி செயலாளர் ஜாஃபர் சாதிக்கு அவர் போதைப் பொருள் கடத்தல் அந்த வழக்குல மாட்டுவாராம். அந்த போதைப் பொருளை தமிழ்நாடு முழுக்க 2000 கோடி மதிப்பான அந்த அயல்நாட்டு போதைப் பொருட்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள கடத்திட்டு வருவாங்களாம். அரசாங்கம் அதை தடுக்கானா மக்களும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணுமா? இப்படி வந்து அந்த திமுகவுக்கு ஏதோ ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க, நான் சொல்ல விரும்பல, அந்த பட்டும் படாம அப்படியே பேசுறது. அது வந்து விஜய் அப்படி பேசியிருக்காரு. இதுல நேரடியா bjp கிரிட்டிசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நீ bjp கிரிட்டிசைஸ் பண்ணுங்க, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. neet சம்பந்தமா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்க பேசுறீங்க. இந்தியாவை ஒன்றியம் ஏன் சார் சொல்றீங்க? அது திமுக காரன் சொல்றான்னா அவன் இந்தியாவை இந்தியாவுன்னு ஏத்துக்கிட்டது இல்ல. இந்தியா அப்படிங்கிற கூட்டணி வேணா சொல்லிட்டு இருப்பான், இந்தியாவை காப்போம் அப்படின்னாரு ஸ்டாலின், புரியுதுங்களா? ஆனா ஒன்றியம்ங்கிற வார்த்தையை நீங்க எதுக்கு பயன்படுத்துற? இது ரொம்ப தவறான செய்தி sir.
Okay sir. Thank you sir. Thank you so much sir.
நன்றி நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.